Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ராகி மாவு வச்சு உப்புமா செய்ய போகிறேன். ராகி மாவுனா ராகி மாவு மட்டும் வச்சு செய்ய முடியாது, அது வந்து கொல கொலன்னு ஆகிடும், களி மாதிரி ஆகிடும். இப்போ ராகி மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன், ரவா ஒரு கப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நான் இப்போ வந்துட்டு உப்புமா செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். நான் வந்துட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு மீடியம் சைஸு கருவேப்பிலை, இஞ்சி பொடியாக நறுக்குனது, பச்சை மிளகா ரெண்டு கீறி வச்சுருக்கேன், கேரட்டு கொஞ்சமாக, கேரட்டு உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் விட்டுறலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, காஞ்ச மிளகா ஒன்று, இது முந்திரி பருப்பு உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். கொஞ்சமாக நெய் கொஞ்சோண்டு, நம்ம நான் ஊற்ற கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூன் ஊற்றலான்னு இருக்கேன், எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்குவேன். நெய் வேணுனாலும் ஊற்றலாம், வேண்டாம்னாலும் விட்டுறலாம். நெய் கொஞ்சம் ஊற்றினா வாசமாக இருக்கும், அவ்வளோதான். இது பெருங்காயத்தூள், அவ்வளோதான். எண்ணெய், தண்ணி இவ்வளோதாங்க தேவை. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரவாவையும் ராகி மாவையும் சேர்த்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுக்காமல் நம்ம வந்துட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபடும் வாசம் நமக்கு வரும், நம்ம அது மாதிரி வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப செவக்கக்கூடாது, ரவாலாம் ரொம்ப செவந்து போயிடக்கூடாது. பாருங்க, நல்லா வறுத்துட்டேன். நல்லா கொஞ்சம் வாசமும் வருது. எடுத்துடலாம். பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன், கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நெய் வேணுன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வந்து அவாய்ட் பண்ணிடலாம். நான் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம், போதும். சும்மா இது ஒரு வாசமாக இருக்கும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. காயட்டும். முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். முந்திரி பருப்பை எடுத்துட்டேன். இப்போ கடுகு போட்டுடலாம். கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுடலாம். இஞ்சி, பச்சை மிளகாய் போட்டுடலாம். பெருங்காயத்தூள், உப்பு போட்டுடலாம் தேவையான அளவு. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. உப்புமாவெல்லாம் ரொம்ப வந்துட்டு வெங்காயம் வதங்கக்கூடாது. கேரட் போட்டுடலாம்.
கேரட் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம், அதை பற்றி இல்லை. இப்போ நான் இந்த கப்பால் தான் வந்து நம்ம வந்து ராகி மாவு எடுத்திருக்கோம், கேழ்வரகு மாவு. ரவாவும் இதே கப்பால் தான் எடுத்திருக்கோம். அப்போ வந்து இது ஒன்று அது ஒன்று ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றணும். இப்போ ரெண்டு கப்பு நான் எடுத்திருக்கேன். ரவாவையும் ராகி மாவும் சேர்த்து ரெண்டு கப்பு. இப்போ நாலு கப்பு நம்ம தண்ணி ஊற்றணும். இதெல்லாம் நாலு கப்பு தண்ணி இதில் ஊற்றிடலாம். பாருங்க, கேரட்டும் நல்லா வந்துட்டு வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து இது வந்து கொதிக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கோம்ல ரவாவையும் கேழ்வரகு மாவையும் அதில் கொட்டிடலாம். வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிங்க ஸ்டவ்வை. குறைச்சி வச்சுட்டு இதை அப்படியே நல்லா கிண்டி விடுங்க. ரவா வந்து வெந்துடும். கேழ்வரகு மாவு வந்துட்டு கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ வந்து நம்ம வறுத்துட்டதுனால இது வந்து ரொம்ப கொல கொலலாம் ஆகாது, நல்லாயிருக்கும். இது வந்துட்டு அப்படியே இப்போ வந்துட்டு தண்ணி இதை பாருங்கள், கொல கொலன்னு தான் இருக்குது கொஞ்சம். அப்படியே வந்துட்டு சிம்லேயே வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்படியே இருக்கட்டும். இது வந்து ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அப்பப்போ நீங்கள் வேணால் திறந்து பார்த்துட்டு நீங்கள் கிண்டி விட்டுங்க. இது அப்படியே மூடி இருக்கட்டும். சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் இந்த கேழ்வரகு மாவு நல்லா வேகும். ஒரு வாட்டி நல்லா கிண்டி விடுங்க. நல்லா பாருங்கள், இப்போ எப்படி பாருங்கள், நல்லா ரவா ப ரவா உப்புமா பக்குவத்துக்கு வந்துருச்சு. கொல கொலலாம் இல்லை, நல்லா வந்துட்டு ரவா உப்புமா பக்குவத்துக்கு வந்துருச்சு. நம்ம வந்துட்டு அப்படியே இன்னும் ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். நம்ம வந்துட்டு மூடி வச்சு வேக வைக்கிற அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் அப்படியே வேக வச்சிடணும். அப்போ தான் வந்து இந்த ராகி மாவு வேகும். இந்த ராகி உப்புமாவுக்கு வந்துட்டு ஒரே ஒரு சட்னி அரைச்சிடலாம். இந்த பாருங்கள், தேங்காய் தேங்காய் வந்துட்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இஞ்சி ஒரே ஒரு துண்டு. இந்த பாருங்கள், இத்துக்கோண்டு புளி, புளி சின்னோண்டு கொஞ்சோண்டு, உப்பு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னியை ஊற்றிடலாம். சட்னியை தாளிச்சிடலாம். அவ்வளோதான், உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்துட்டு பாருங்க, உப்புமா ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முந்திரி பருப்பை போட்டுடலாம். அதில் கடைசியாக வந்து இந்த முந்திரி பருப்பு வந்து போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.
ம் சட்னி தாளிச்சாச்சு. அவ்வளோதான். அவ்வளோதாங்க, ராகி மாவு உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னி இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.